என்னங்க?
எண்பத்தாறு.
எண்பத்தி ஆறு. உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா? மாத்திரை மருந்து எடுத்தீங்களா இது வரைக்கும்?
இல்லைங்க.
இல்லை. சுகர் இருக்கா?
இல்லை.
பிபி இருக்கா?
இல்லை.
சரி, கடையில் கண்டது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
நான் எதுவுமே சாப்பிட
சாப்பிட்டதில்ல. பேக்கெட் ஃபுட்டு, ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. இந்த தலைமுறை எல்லாமே பேக்கெட் ஐட்டமாக சாப்பிடுறதுல இருபது வயசுலேயே எல்லா நோயும்.
ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா இதை விட ஒரு மனிதனுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை தரவே முடியாதுங்க. அந்த வழியில் நம்மளுடைய பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த வழிமுறையை, இந்த வா இந்த தலைமுறையை கண்டிப்பாக நம்மளுடைய பொறுப்புங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் ஒரு எண்பத்தி ஆறு வயது இருக்கும், அவருக்கு எந்த வியாதியுமே இல்லை, மிக ஆரோக்கியமாக இருக்காங்க. சுகர் இல்லை, பிபி இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை. அது காரணம் என்னென்னா அவர் சாப்பிட்ற உணவு முறை இன்ன வரைக்குமே அவர் வெளி உணவு சாப்பிட்டதில்லை. ஸோ நம்மளுடைய சந்ததியை நினைத்து நாம் கவலைப்பட வேண்டும். ஏன்னா இந்த தலைமுறை இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு அதிகமான பாதிப்புகள் வரும் என்பதை நாம் புரிந்து அந்த குழந்தைங்களுக்கு ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுக்கணும்.